சென்னையோட மெத்து சப்ளையை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்தது ஜாஃபர் சாதிக். சென்னையில் மெத்து சப்ளையை ஜாஃபர் சாதிக் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காரு. இது திமுகவுக்கு தெரியாமல் காவல்துறை அதிகாரிகள் உதவி இல்லாமல் இது நடந்திருக்குமா?
ம்.
சென்னையில் மெத்து சப்ளை இங்கே சென்னையில் பிரபலமான பப்புகளில் இந்த LSD, MDMA எல்லாமே கிடைக்குன்றது தெரியும். நானே ரொம்ப ரீசெண்டாக தான் கேள்விப்பட்டேன்.
இல்ல ரொம்ப கிடைக்கும் சார்.
எனக்கு தெரியாது, நான் கோவாவில் தான் இருக்கோம், பாம்பேல இருக்கோம், நம்ம ஊரில் சாதாரண தான் இருக்கும், குடிப்பாங்கன்னு நினச்சிட்டு இருக்கேன் நான்.
சென்னையில இருக்கிற சென்னையில இருக்கிற எல்லா கல்லூரி மாணவர்களும், நான் எப்ப கல்லூரி படிச்சேன் 2015, 16 அந்த காலகட்டத்திலேயே சென்னையில இருக்கிற எல்லா கல்லூரிகளிலும் LSD அந்த சொல்றாங்கல்ல, இந்த டேப்லெட் எல்லாமே எல்லா இடத்துலயும் கிடைக்கும். ஆனா வந்து நானும் நீங்களெல்லாம் போனா கொடுக்க மாட்டாங்க. அதுக்குன்னு ரெகுலர் கஸ்டமர் இருப்பாங்க. ஸோ அவங்க போனா பணக்கார பசங்க.
இன்னொன்று பணக்கார பசங்களுக்கு தான் கொடுப்பாங்க.
ஏன்னா ரொம்ப காஸ்ட்லி சார். யாரும் வாங்க மாட்டாங்க. விலை கொடுத்து வந்து நம்மள மாதிரி ஆட்கள்லாம் வாங்க முடியாது.
இங்கே பெரிய பெரிய பப்பில் எல்லாத்துலேயுமே இந்த ட்ரக் ஃப்ரீ சப்ளைன்றது எல்லாரும் ஒப்புக்கொண்ட விஷயம். உங்களுக்கு ட்ரக் வந்து அடிக்கடி பிடிபடுது, பிடிபடாமல் எவ்வளோ இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். சென்னையில் தான் இப்போ நைட் லைஃப் வந்து விடிய காத்தால 4 மணி வரைக்கும் பார் திறந்திருக்கு, நம்மளே எத்தனை இடத்துல போகிறோம். அந்த விடிய விடிய திறந்திருக்கல பார், அந்த பார் அண்ட் பப்ஸில் invariably these drugs are used. இப்போ தான் தெரிய வருது சென்னையில் இந்த ட்ரக் விநியோகத்தில், குறிப்பாக மெத்து விநியோகத்தை மொத்தமாக கண்ட்ரோல் பண்ணது ஜாஃபர்.
ஒரு இடத்துல நீங்க வந்து யார் அதை பண்றான்னு புடிச்சிட்டிங்கன்னா வச்சுக்கோங்க, யார் ஃபுல் சப்ளையர்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்போ வந்து வேண்டுமென்றே ஜாபர் சாதிக் வந்து தப்ப வைக்க போயிட்டுருக்காரு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
எனக்கு தெரிஞ்சு ட்ரக்கு பண்ணுறாருன்னு தெரிஞ்சு, ஜாஃபர் ட்ரக்கு பண்ணுறான்னு தெரிஞ்சு போலீஸ் அலோவ் பண்ணுச்சான்றது என்னால் உறுதியாக சொல்ல முடியல.
கண்டுகொள்ள. ம். ம்.
என்ன பண்ணுறேன்னே தெரியாமல் இவனை விட்டுட்டு இருந்தாங்கன்னு இருக்கலாம், இல்லை தெரிந்தும் அலோவ் பண்ணியிருக்கலாம்.
சார், ஒரு ஏரியாவில் போயிட்டு கஞ்சா விற்கிறவங்களை உங்களுக்கு தெரியும், நீங்கள் பார்த்துருப்பீங்க எப்படி பிடிப்பாங்க அப்படின்னு சொல்லி. அவன் விற்கலனாலும் வந்து கேஸ் போடணும்னு சொல்லிட்டு பிடிப்பாங்க. அது தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும். அவங்க மேலே தான் கேஸ் போடுவாங்க. இப்போ இந்த அளவுக்கு நீங்கள் சொல்கிறீங்க, அவர் தான் கண்ட்ரோல் பண்ணியிருந்தாருன்னா எங்கேயாவது ஒரு இடத்த கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் காவல்துறைக்கு, இல்லை கியூ பிரான்ச்சுக்கு தெரிஞ்சிருக்கும்.
நேற்று முத்தலீஃப் நம்ம பேசிட்டு இருக்கும்போது முத்தலீஃப் ஒன்று சொன்னார், ஞாபகம் இருக்கா? நார்த் மெட்ராஸில் there was a sting operation. இது நடந்து சரியாக 10 மாதம் ஆகிறது. நார்த் மெட்ராஸில் ஒரு ஸ்டிங் ஆப்ரேஷன், ட்ரக் கன்சைன்மெண்ட் வாங்குறதுக்கு 5 லட்ச ரூபாய் பேமெண்ட் சொல்லி கன்சைன்மெண்ட் வாங்குறதுக்கு பணத்தை கொடுத்து அனுப்பிச்சு போய் அக்யூஸ்ட்டை பிடிக்க போகிற நேரத்தில் that operation was called off. அந்த ஆப்ரேஷனை கால் ஆஃப் பண்ணது அப்போது அந்த பகுதியின் இணை ஆணையராக இருந்த IPS அதிகாரி ரம்யா பாரதி. யார் ரம்யா பாரதி தெரியுதா? சைக்கிள் எடுத்து நைட் ரவுண்ட்ஸ் போய் சீன் போட்டுருக்குமா, அவங்க தான்.
மதுரையில் இருக்காங்களா அப்போ?
She called off the ஆப்ரேஷன்றது கூடுதல் தகவல். ரம்யா பாரதி முதல்வர் குடும்பத்துக்கு நெருக்கன்றது ஊருக்கே தெரியும், IPSல எல்லாருக்கும் தெரியும். ஏன் அந்த ஆப்ரேஷன் அவங்க கால் ஆஃப் பண்ணாங்க? ஒன்று ஒன்றா தோண்ட தோண்ட வந்துக்கிட்டு இருக்கு. இப்போது ஆஸ்திரேலியாவிலேருந்து சொல்கிறான், அமெரிக்காலேருந்து சொல்கிறான், நீங்கள் எதுக்கு சார் இங்கே SBCID எதுக்கு வச்சிருக்கீங்க, ஸ்பெஷல் டிவிஷன் எதுக்கு வச்சிருக்கீங்க, கியூ பிரான்ச் எதுக்கு வச்சிருக்கீங்க, NIBCID எதுக்கு வச்சிருக்கீங்க, என்ஃபோர்ஸ்மெண்ட் எதுக்கு வச்சிருக்கீங்க? மாமூல் வாங்குறதுக்கா? உனக்கு விஷயம் ஞாபகம் இருக்கா? VR மாலில் ஒரு பையன் செத்தான் ஞாபகம் இருக்கா?
பேசணும். அதை நைட்டு அலோவ் பண்ணதால, அது இல்லீகலாக அலோவ் பண்ணாத மங்கி பார் ஞாபகம் இருக்கு.
ஞாபகம் இருக்கா? மங்கி பார் ஞாபகம் இருக்கா? ட்ரக்கு தெரியுமா அந்த டெத்துக்கு காரணம்?
சரி
ஆல்கஹால் இல்லை, ட்ரக்கு ஓவர் டோஸ். அந்த பையன் இப்போ செத்து 10 நாளில் பாரை திருப்பி ஓப்பன் பண்ணார் செந்தில் பாலாஜி, ஞாபகம் இருக்கா?
சரி.
ஒரு வாரம் 10 நாள் ஓப்பன் பண்ணாங்க. நீங்கள் அந்த கேஸை ப்ரூவ் பண்ணி எப்படி அந்த பையன் செத்தான்றதை ஒழுங்காக விசாரிச்சாலே சென்னையில் இருக்கக்கூடிய ட்ரக் நடமாட்டம் தெரிஞ்சிடும்.
ஆக்சுவலாக அது அந்த விசாரணை வந்து ஆரம்பிக்காததற்கு தொடங்காததுக்கு காரணம் என்னன்னா, ஓவர் டோஸாக எடுத்துக்கிட்டான். எடுத்துக்கிட்டு அது வந்து இல்லீகல் பாரு, குறிப்பிட்ட அளவை தாண்டி வந்து அது போயிட்டு இருந்துச்சு. நடவடிக்கை எடுங்கன்னா அரசு மேல தான் நடவடிக்கை எடுக்கணும். யார் அளவு பண்ணாலும்.
அரசு மேல் நடவடிக்கைகள் மட்டும் இல்லாமல் அந்த மங்கி பார்ல என்ன சிக்கல்னா, அந்த மங்கி பார்ல இந்த பையன் செத்த பாருக்கு லைசன்ஸே கிடையாது.
ஆமாம் சொல்லியிருந்தீங்க.
பக்கத்தில் இன்னொரு பார் இருக்கு, அவன் லைசன்ஸ் வச்சிருக்கான். அவன் லைசன்ஸ்ல லிக்கர் வாங்கிட்டு வந்து இவன் வித்துட்டு இருக்கான். கடைசி வரைக்கும் அவனுக்கு கொடுத்துடக்கூடாது லைசன்ஸ் இல்லையா? செந்தில் பாலாஜி இருந்தார்,
ஆக்சுவலி 2 பார் இருக்கும். ஒன்று வந்து கீழே மங்கி பார்னு இருக்கும், மேலே இருக்கிற ஆமாம் இல்லை அது ரூப் டாப் பார் பேர் எனக்கு தெரியல.
ஒரு பாருக்கு தான் லைசன்ஸ் இருக்கு, ரூஃப் டாப் பாருக்கு லைசன்ஸ் இல்லை. அங்கே தான் அந்த பையன் சாகுறான். Madras something கரெக்டா?
Madras cafe, Madras cafe, Madras cafe.
ஒன்றுக்கு தான் லைசன்ஸ் இருக்குது, ஒன்றுக்கு லைசன்ஸ் இல்லை. ரெண்டையும் திறந்து விட்டார் செந்தில் பாலாஜி. அங்கே அந்த பையன் சின்ன பையன், IT company, அவன் செத்தது ட்ரக் ஓவர்டோஸ்.
எனக்கு தெரிஞ்சவங்களோட தெரிஞ்சவங்க சார் அந்த பையன் பேசினேன்.
பார்த்தீங்களா? பேசுகிறோம் நம்ம அப்போ இல்லையா? அவங்க அப்பா பேர் கூட ஸ்ரீனிவாசனோ என்னமோன்னு நினைக்கிறேன் நான்.
எஸ்ஆர் உங்களை படித்தான் அந்த பையன்.
இப்போ லயோலா காலேஜில் விற்கிற அளவுக்கு வந்துருச்சுப்பா. மூடிச்சு அந்த கடை, பார்த்தேன்.
முடி இருக்கா அப்போ?
3 மாதமாச்சு மூடி.
ப்ரெஷர் வந்து கல்லூரி சைட்லேருந்து என்ன கொடுத்துருக்காங்க.
சுத்தமாக ஐடியா இல்லை தம்பி.
எங்கேயாவது ப்ரெஷர் கண்டிப்பாக போயிருக்கும். தெரிஞ்சிருச்சு வெளியில் க்ளோஸ் பண்ணுறாங்கன்னு போயிருக்கும். இல்லை ஈஸியாக எப்படி சார் அங்கே வந்து ஒரு கடையை வந்து க்ளோஸ் பண்ணுறாங்க?
திரும்பி நல்லா ஓடிட்டு இருக்கு பிரியாணி கடை. அப்போது சாதிக்கு என்னென்னலாம் பண்ணிட்டு இருந்திருக்கார்? புரசைவாக்கத்தில் ஹோட்டல். இப்போ இந்த பிரியாணி கடையிலன்னா அங்கே புரசைவாக்கத்தில் கூட ஒரு ஹோட்டல் வச்சுருக்காரு. JSM ரெசிடென்சின்னு ஒரு ஹோட்டல் சேகர்பாபு திறந்து வச்சார் பார்த்தியா?
ஆமாம்.
இப்போது இதில் இந்த உள்நாட்டு பாதுகாப்பு தொடர்பாக இவங்களுக்கு தமிழ்நாடு போலீஸ்க்கு ஏதாவது ஐடியா இருக்கா இல்லையான்றதே தெரியல. இதெல்லாம் யாருப்பா வாட்ச் பண்ணோம்? ஒரு ஹெட் ஆஃப் போலீஸ் ஃபோர்ஸு கூட 2 வாட்டி கட்டை ஓட்டி ஜெயிலில் இருந்தவன், போதை மருந்து கடத்திட்டு இருக்கவன் போய் நின்று பரிசு வாங்கிக்கிட்டு அந்த ஃபோட்டோ வெளியில் வருதுன்னா போலீஸிங் எப்படி இருக்குது தெரியுதா? இவங்க எதைப்பா கண்காணிப்பாங்க? எப்படி தெரியும்? நீ நேரம் நீலப்பா கண்டுபிடிச்சி சொல்லியிருந்துருக்கணும். டெல்லி போலீஸ் பிடிக்குது, நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? நீங்கள் பரிசு கொடுத்துட்டு இருக்கீங்க. எனக்கு சீரியஸாகவே இந்த international national security and internal security தொடர்பாக தமிழ்நாடு அரசு சுத்தமாக வேலை செய்யலைன்றது எனக்கு நல்லாவே தெரியும். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், கடந்த முறை அந்த கடந்த நவம்பர் அக்டோபரில் அந்த முபீன் குண்டுவெடிப்பு வழக்கு நடந்த பிறகு உருவாக்குவதாக திட்டமிடப்பட்ட ஆன்டி டெரரிசம் ஸ்குவாட் இன்னும் கமெண்ட்ஸே அவ்வளோ அடிஷனல் சார்ஜ் போட்டுட்டு இருக்காங்க. எளிதாக சொல்கிறேன், திருச்சி கேம்பில் இவ்வளோ நடக்கிறத ஏன் அலோவ் பண்ணாங்க, எப்படி அலோவ் பண்ணாங்க? அண்ட் ரொம்ப அழகாக என்ஐஏல வந்து LTTE ரிவைவலுக்கு தான் இந்த ட்ரக் மணி யூஸ் பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. நீ கேட்டியே பட் இதில் செக்யூரிட்டி அங்கே எப்படி வரும்ன்ட்டு. அதான் வந்து இந்த 300 கிலோ இது வந்து ஃபார் ரிவைவல் ஆஃப் LTTன்ட்டு NIFR இருக்குது. குணா பூக்குட்டி கண்ணா என்கிற Pushparaja, Haji Saleem based in neighbouring country have been operating in the state of Tamil Nadu, India and Sri Lanka in illegal drugs and arms trade for the revival of LTTE. இது செக்யூரிட்டி த்ரெட் இல்லையா?
எங்கே போய் இது முடியுது தெரியுதா? 2 கொரியன்ஸை தப்ப விட்டாங்க ஞாபகம் இருக்கா? செங்கல்பட்டில் பூட்டி வச்சிருந்த வீட்டில் இருந்து அவன் ஜிஎஸ்டி இவேஷன் பண்ணவன் கோர்ட்டில் ஆர்டர்ஸ் வாங்கி ஹவுஸ் அரெஸ்ட் வைக்கிறாங்க. வெளியில் 10 போலீஸ் நின்றுட்டு இருக்கான். அவன் பின்னாடி கதவை திறந்துட்டு போயிட்டான், கொரியாவுக்கு போயிட்டாங்க. இவங்க வெளியில் நல்லா பூட்டி வச்சிருக்காங்க, எங்கேயும் போயிட்டான்.
இவங்களே கூட திறந்து விட்டுருக்கலாம் சார்.
தமிழ்நாடு போலீஸ் அன்ப்ரொஃபஷனல் ஆகிட்டு இருக்குன்றது தெரியுதா? நான் சீரியஸாக சொல்கிறேன், இந்த நமக்கு இருக்கக்கூடிய இந்த இன்டர்னல் செக்யூரிட்டி டேஞ்சருக்காக மத்திய அரசு தமிழ்நாடு அரசை கலைத்தால் கூட தவறில்லைன்றேன். நான் சீரியஸாக சொல்கிறேன். 356 யூஸ் பண்ணுறதுக்கு ஃபிட் கேஸ் இது. இங்கே உட்காந்துட்டு பக்கத்து நாடு கூட பஞ்சாயத்துப்பா, ஏற்கனவே அவங்க இலங்கை சைனா கூட போய் கை கோத்துற போகிறான்னு பயந்துக்கிட்டு இருக்கோம். அப்போ அங்கே உட்காந்து அவன் ஊரில் இங்கே இருக்கிறவன் இங்கே உட்காந்துக்கிட்டு அங்கே கொலை பண்ணிட்டு இருக்கிறத இலங்கை எப்படி பார்க்கும்? பல கொலைகள் நடந்திருக்கு. இந்த ரிப்போர்ட்லேயே பார்த்தோன்னா, இந்த ஸ்டேட்டு இன்ட் ரிப்போர்ட்டில் further it is learnt that in the past 40 days almost 30 murders had occurred in Sri Lanka.
இது வந்து ஆக்சுவலாக ட்ரக் சப்ளைல யார் வந்து யார் பண்ணணும் அதுக்கான கொலைகள் இது.
Number 1 occurred in Sri Lanka, of which 30 கொலையில் 8 அல்லது 9 கொலை திருச்சி ஸ்பெஷல் கேம்பில் இருந்த குணா என்கிற குணசேகரனால் செய்யப்பட்டதுன்னு state report. By safely sitting in the special camp.
கொலை பண்ணவனுக்கு தமிழக அரசு பாதுகாப்பு கொடுக்குற மாதிரி இருக்கும்.
அப்படி தானேப்பா இது? அப்படி தானே இது? கொலைகாரனுக்கு தான் நீங்கள் பாதுகாப்பு கொடுத்துட்டு இருக்கீங்க. என்ன என்னைக்கு அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணி வச்சிருக்கானுங்களே, நீங்கள் பண்ணல? ஸ்பெஷல் கேம்பில் வச்சு சோறு போட்டுட்டு இருக்கீங்க அவனுக்கு. எந்த அளவுக்கு பணம் போடுங்கச்சுன்னா, நான் ஏற்கனவே ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். திருச்சி கேம்ப்லேருந்து புது வண்டி ப்ரீஸான்னு நினைக்கிறேன் எடுத்துக்கிட்டு காசிமேடுக்கு வந்து மீன் வாங்கிட்டு போயிட்டு அங்கே போய் சமைப்பாங்க தெரியுமா?
அது ரொட்டீனாக நடந்துட்டு
பணம் எப்படி சார் உள்ளே தான் இது இருக்காதுன்னு சொன்னாலும் போனோடனே ஏடிஎம் கார்டை கொடுத்துருவாங்களாம். எவ்வளோ வேணுமோ விட்ரா பண்ணுங்க.
போலீஸ்க்கு.
யார் போய் எடுக்கிறாங்களோ, பார்க்குறதுக்கு போவாங்களா, விசிட்டர்னு போவாங்களா, போனோடனே ஏடிஎம் கார்டை கொடுத்துருவாங்க. அவன் எவ்வளோ நாள் விட்ரா பண்ணிக்கலாம். அதில் எப்படிங்க பணம் வரும்னு என்னங்க இப்படி இருக்கிறீங்க? லட்சக்கணக்கான டாலரில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. என்னங்க ஏடிஎம் கார்டு தானேங்க, உலகம் பூரா பணம் எடுக்கலாங்க. அவ்வளோ செல்வாக்காக இருந்திருக்காங்க. அதான் சொன்னேன்ல, 1.25 லட்ச ரூபாய்க்கு கேஎஃப்சியில் ஒரே நாள் பர்த்டே பார்ட்டிக்குன்னு திருச்சி கேம்பில் 1.5 லட்ச ரூபாய்க்கு சிக்கன் ஆர்டர் பண்ணி தின்னுருக்கானுங்க கேஎஃப்சியில் தெரியுமா? 1.5 லட்ச ரூபா ஒரு நாளில். அப்போ நீங்கள் என்ன போலீசிங் பண்ணிகிட்டு இருக்கீங்க? உளவுத்துறை எப்படி செயல்பட்டு கொண்டு இருக்கிறது? இதையெல்லாம் தான் உளவுத்துறை பார்க்கணும். உளவுத்துறை நோட்டு போட்டு, சார் உங்கள் கூட சுற்றிட்டு இருக்கானே ஜாஃபர் சாதிக்குன்னு ஒருத்தன், அவன் 2ஆம் நம்பர் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கான், சிக்கலானவன்ட்டு நீங்கள் சொல்லி தானே அதை தடுத்துருந்துருக்கணும். டெல்லி போலீஸ் பிடிக்குது, என்சிபி பிடிக்குது.
அப்படிப்பட்ட கடத்தல்காரனு கூட வந்து உங்கள் டிஜிபி நின்றுட்டு ஃபோட்டோ எடுக்கிறாரு. எதுக்கு வச்சுருக்கீங்க இங்கே இன்டெலிஜென்ஸுன்னு? சவுக்கு மீடியாவுக்கு யார் நியூஸ் தராங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கா? எதிர்கட்சிகள் யார்கிட்ட பேசுகிறாங்கன்றதை கண்டுபிடிக்கிறதுக்கா? எதுக்கு வச்சுருக்கீங்க? இப்போ இந்த ஜிவால் இப்படி அலட்சியமாக இருக்கிறான்றது சொன்னேன்ல, ஜிவால் ஃபேமிலி எப்படி லண்டனில் போய் 4 சீசன்ஸில் தங்க முடியும்? ஜிவால் மாத சம்பளத்தில் இது முடியுமா?
முடியாது.
பிஸ்னஸ் கிளாஸில் லண்டன் போய் ஒரு வாரம் 4 சீசன்ஸில் இன்னொரு ஹோட்டலில் இது ஒன்று சொன்னாங்களே, தங்க முடியும்? 1,30,000 ரூபாய் ஒரு நாளைக்கு, ஒரு நைட்டுக்கு தங்க முடியுமா? அவ்வளோ பணக்காரரா ஜிவால்? அம்பானி ஃபேமிலி அவர். எப்படி வரும் இந்த பணம் சொல்ல? கேட்கணும்ப்பா எல்லாத்தையும். அவர் டிஜிபியாக இருக்கலாம், அவங்க ஃபேமிலி இப்படி எக்ஸ்ட்ரா வந்துட்டால் செலவு பண்ணும்போது யார் பண்ணுன்ற கேள்வி வரணுமா வராதா?
யார் செலவு பண்ணாங்க அவங்க?
யார் செலவு பண்ணுது? அதுவும் சிஎம் ஃபேமிலி கூட போகிறீங்க, சிஎம் ஃபேமிலி லண்டனில் செலவு பண்ணும்போது தெரியுதா அவங்க நெக்ஸஸ்ஸு? ஜாஃபர் சாதிக்கு ஃபேமிலிக்கும் க்ளோஸாக இருக்கான், ஜிவாலுக்கும் க்ளோஸாக இருக்கான், புரியுதா?
புரியுது.
இவரையும் பிரித்து பார்க்க முடியாது, இவரே ஃபேமிலி தானே ஜிவாலே. ஒன்றா போகிறாங்க, எவ்ரி வீக்கெண்டு பார்ட்டி நடக்குது, சிஎம் ஃபேமிலி கூட போய் உட்காந்து என்ஜாய் பண்ணுறாங்க. அப்போ என்ன ஒரு தனியாக? அப்போது இந்த நாட்டின் பாதுகாப்புக்கும் மக்களின் பாதுகாப்புக்கும் காவல்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது? தோண்ட தோண்ட என்ஐஏ விசாரணை தொடங்கிவிட்டது. சூடோ எஃபெட்ரின் ட்ரக்கில் என்ஐஏ தான் அந்த அதிகாரிகள்கிட்ட தான் பேசினேன். என்ன சார் இங்கே எதுக்குங்க சார் வர்றாங்கன்னா, invariably there will be a terror ஆங்கிள்றான். ஏன்னா எல்லாரும் கடத்துறது இல்லைல்ல, எல்லாரும் கடத்தல் வேலை பண்ணுறதில்ல.
ஆமாம்,
அப்போது இந்த வேலையை பண்ணுறவங்க தான் சேர்ந்து தான் செய்வாங்க. யாராவது டெரரிஸ்ட் ஒருத்தன் வந்தானா, சார் பாஸ் நீங்கள் வேறு ஏரியா, நாங்கள் வேறு ஏரியா, எங்கள் நம்ம ரெண்டு பேருக்கும் அண்ணன் தண்ணி புழங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல.
சொல்ல மாட்டாங்க.
ம். ஏன் விழிஞ்சம் போட்டில் கிடைச்சதுல ட்ரக்கோட சேர்த்து எதுக்கு 5 AK-47 கொண்டு வர்றாங்க?
அதன் பின்னணி விசாரிச்சாங்களா?
இது that is still going on, that probe is still going on.
AK-47
இந்த பாருங்கள், arms trafficking, drug trafficking, human trafficking, இது எல்லாத்துலேருந்தும் ஜென்ரேட் ஆகிற இல்லீகல் ஃபண்ட்ஸு டெரரிசம் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களுக்கு பயன்படுத்தப்படும்.
என்ன கேட்குறேன்னா, இப்போ AK-47 சொன்னீங்கல்ல, அது வந்து எந்த நோக்கத்துக்காக எடுத்துக்கொண்டு வந்தார்கள் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை பற்றி
That is still under probe. International கன்சைன்மெண்ட்டாக கூட இருக்கலாம், வேறு நாட்டுக்கு கூட கொண்டு போகலாம், இங்கேயும் வரலாம். இதே மாதிரி இந்த ஏடிஏ குரூப்பை சேர்ந்த தாஹிர்னு ஒருத்தர் இருக்கார். சொல்கிறல எப்படி டெரருக்கு போகணும்னு. ETA குரூப்பை சேர்ந்த முக்கியமானவர் அவர் தாஹிர்னு ஒருத்தர். அவங்க அந்த குரூப்பு பல்வேறு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க, நமக்கு தெரியும். ஒரு நாள் அந்த தாஹிரை நடுக்கடலில் வைத்து CIA கைது செய்கிறது. நடுக்கடலில் வச்சா இல்லை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு வரும்போது மலேசியன் கவர்மெண்ட் பிடிச்சிச்சான்னு தெரியல. இப்போ மலேசிய சிறையில் இருக்கிறார் ETA குரூப்பை சேர்ந்த தாகிர். என்ன விஷயன்றதை விசாரித்தால், பிஸ்னஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு பாகிஸ்தானில் நியூக்ளியர் சயின்டிஸ்ட் ஒருத்தர் இருந்தார் தெரியுமா? AQ Khan.
ம்.
பாகிஸ்தானோட நியூக்ளியர் சயின்ஸோட ஃபாதர்னு அவர் சொல்லுவாங்க.
ஃபாதர் சொல்லுவாங்க.
அவர்கிட்டேருந்து இந்த நியூக்ளியர் காம்பனண்ட் ஒன்றை வாங்கி லிபியாவுக்கு கொடுக்கும்போது மாட்டிக்கிட்டார் அவர். ஹமாஸ்கா லிபியாக்கான்னு தெரியல. சிஏ எல்லாத்தையும் மானிட்டர் பண்ணிருப்பாங்களா, மானிட்டர் பண்ணி அவங்களை லாக் பண்ணுற சமயத்தில் மலேசியா உள்ளே பூந்து அவரை தூக்கி மலேசியன் ஜெயிலில் வச்சிட்டாங்க. இல்லைன்னா சிஏ தூக்கிட்டு போயிடுவோம்.
மலேசியா தூக்குனாங்க அவரை.
அது பெரிய ஜியோ பொலிட்டிக்கல் விஷயம், நான் அந்த இடத்துல நிறுத்திக்கிறேன்.
ம்.
காரணமாக தான் தூக்குனாங்க மலேசியா, அவ்வளோதான் சொல்ல முடியும். டு ப்ரொடெக்ட் ஹிம்னு வச்சுக்கோங்க.
புரியுது, புரியுது, புரியுது. அமெரிக்கா தூக்குனா அது வேற மாதிரி போகும். அதனால மலேசியா. ஓகே. புரியுது.
கேட்டல டெரர் லிங்க் என்னன்ட்டு, அவங்கள பார்த்தா ஏதோ சட்டவிரோதமாக ஏதோ கள்ளக்கடத்தல் பண்ணுறாங்க, வரி ஏய்ப்பு செய்கிறாங்க தான் நினச்சிட்டு இப்போ பணம் எங்கே போகுது?
ம். Terror fund.
Nuclear வெப்பனோட design or some component international வாட்டர்ஸில் வச்சு தான் அதை பிடிச்சாங்கன்னு நினைக்கிறேன். உலக நாடுகள் எல்லாமே இது பண்ணும். நீ சாதா குண்டா பரவாயில்லப்பா, நியூக்ளியர் வெப்பன் போய் தீவிரவாதி கையில் கிடச்சா என்ன பார்க்குவான்? இது போல வேலை செய்வதற்காகத்தான் தமிழ்நாட்டில் உளவுத்துறை இருக்கிறது. சாதாரணமாக நடந்துட்டு இருக்க மாதிரி இருக்கும். நீங்கள் போய் வாட்ச் பண்ணி என்ன நடக்குது, நடக்க போகிறதுக்கு முன்னாடி தடுக்கிறதுக்கு தானேப்பா உளவுத்துறை. நடந்து டெல்லி போலீஸ் 3000 2000 கோடி 3500 கிலோ கடத்திருக்கிறான்ட்டு சொன்னதுக்கு பிறகு கூட இவங்களுக்கு ஒன்றும் தெரியல. ஒரு மயான அமைதி நிலவுது தெரியுதா? ஃபுல்லாக சிஸ்டம் கெட்டு போச்சு. நீ போய் பார்க்கும்போது இப்போது ஒரு நார்மலான போலீஸ் ஆஃபீஸராக ஐபிஎஸ் ஆஃபீஸராக சங்கர் ஜிவால் இருந்திருந்தாருன்னா சார் அவருக்கு பரிசு கொடுக்கணும்னு யார் அவன், யார் நம்ம ஃபஸ்ட்டு விசாரிங்கன்ட்டு நார்மல் போலீஸ் ஆஃபீஸர் தான் சொல்லியிருப்பார். சங்கர் ஜிவால் கட்சிக்காரன் ஆகிட்டார்ல. ஜாஃபர் சாதிக்கு வர்றாருன்னு சொன்னோன்னே சார் நம்ம கட்சி சார் அவன், நம்ம கட்சியில் அயலகாணியில் இருக்கான் சார் சொல்ல, ஓ நம்ம கட்சிக்காரரா வர சொல்லு வர சொல்லிட்டு. புரியுதா அவனுக்கு?
புரியுது.
இவங்க ப்ரொஃபஷனலிசத்தை இழந்துட்டாங்கன்றது தெரியுதா? அதிமுக திமுக காங்கிரஸ் பிஜேபி யார் ஆட்சி இருந்தாலும் அதிகாரி அதிகாரியாக இருக்கணும், கரெக்டா?
ஆமா.
இவங்க கட்சிக்காரங்களை மாறிட்டாங்கப்பா. இதனால் இன்டர்னல் செக்யூரிட்டியில் மிகப்பெரிய கோட்டை விட்டு கொண்டு இருக்கிறார். என்ஐஏவோட மானிட்டரிங்கில் இருந்தவன் தானேப்பா அந்த கோவையில் செத்து போன அந்த முபீனா என்ன அவன் பேர், சிலிண்டர் பிளாஸ்டர்.
முபின் தான்.
என்ஐஏ அப்சர்வேஷனில் இருந்தவன் தானே. அமேசானில் ஆர்டர் பண்ணி வெடிகுண்டு ரெடி பண்ணின்னு இருக்கிறான். நீங்கள் என்னையா பண்ணிட்டு இருக்கீங்க? உளவுத்துறை ஃபெயிலியரே கிடையாது. நான் இப்போ ஜெயிலில் இருந்தேன், கடலூர் ஜெயிலில். உளவுத்துறை ஃபெயிலியரே கிடையாது, சட்டப்படி தான் எல்லாத்தையும் செஞ்சோன்னு போலீஸ் என்ன உருட்டு உருட்டுனாங்க, ஞாபகம் இருக்கா? சட்டப்படி எல்லாத்தையும் செஞ்சிருந்தேன்னா எப்படிப்பா அவன் வந்து குண்டு வைக்கிறான்? பெரிய தவறை செய்து கொண்டிருக்கிறார்கள், மிகப்பெரிய தவறை செய்து கொண்டிருக்கிறார்கள். நான் தான் சொல்கிறேனே, எந்த அளவுக்கு போகுதுன்னா இந்த ஜாஃபர் சாதிக்கு மேட்டர் பார்த்தோன்னா I'm convinced ஸ்டேட்டில் intelligence apparatus has collapsed. Policing intelligence கேதரிங்கை தமிழ்நாடு police மறந்துட்டாங்க. This a fit case for dismissal. அந்த அளவுக்கு தீவிரமான விவகாரம் இது. இது இன்னும் விசாரிக்க மல்டிபிள் ஏஜென்சிஸ் உள்ளே வந்துருச்சு தம்பி ஜாஃபர் சாதிக் கேஸில். NCB, NIA, DRI also commence probe. ஓகேங்களா? IB already they'll be probing. Multiple agencies வருது. இதோட லிங்க் என்னன்றதெல்லாம் விரைவில் விசாரணைக்கு வரும். இது மிகப்பெரிய நாட்டின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலான ஒரு விவகாரத்தில் இவர்கள் சம்மந்தப்பட்டிருக்கிறார்கள்ன்றதை பதிவு பண்ணுறதுக்காக தான் இந்த விஷயத்தை நம்ம பண்ணணும் அப்படின்றதுக்காக நான் சொன்னது.
இருக்காங்க.